பொதுவாக தங்கும் விடுதி, நட்சத்திர ஹோட்டல், லிப்ட் அறைகளில் ரகசிய கேமரா பொருத்தப்பட்டு கண்காணிப்பது வழக்கம். அப்படி ஏதேனும் தவறு நேர்ந்தால் கண்டுபிடிப்பதற்கு அங்கு வைக்கப்படும் சிசிடிவி கேமராக்கள் தான் ஆதாரமாக உள்ளது. ஆனால் விடுதி உள்ளிட்டவற்றில் ரகசிய கேமரா பொருத்தப்பட்டு தனிநபர்களின் அந்தரங்களை திருடுவதாக புகார் வந்த வண்ணம் உள்ளது. அந்த வகையில் டெல்லியில் வாடகை வீட்டில் தனியாக வசித்து வந்த பெண்ணின் குளியலறையில் ரகசிய கேமரா பொருத்தப்பட்டிருந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. டெல்லியில் சிவில் சர்வீஸ் ஐஏஎஸ் தேர்வுக்கான பயிற்சி வகுப்புகள் நடத்தப்பட்டு வருகிறது. இதற்காக பல்வேறு பகுதிகளிலிருந்து இளைஞர்கள் விடுதிகளில் தங்கியும் வாடகை வீடு எடுத்து தங்கியும் படித்து வருகின்றனர். அந்த வகையில் உத்தரப்பிரதேசத்தைச் சேர்ந்த இளம்பெண் ஒருவர் டெல்லியில் உள்ள ஷகர்பூர் பகுதியில் வாடகை வீட்டில் தங்கி ஐஏஎஸ் தேர்வுக்கு படித்து வந்துள்ளார். தனது வாட்ஸ்அப் கணக்கை யாரோ ஃபாலோ செய்வதாக இவர் அறிந்துள்ளார். பின்னர் வாட்ஸ்அப்பில் லிங்க்டு டிவைஸை பார்த்தபோது அதில் தனக்கு தொடர்பு இல்லாத லேப்டாப் ஒன்று கனெக்ட் ஆகி இருப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தார். இதனால் சந்தேகமடைந்த அவர் தான் தங்கியுள்ள வாடகை வீட்டில் சோதனை செய்தார். அப்போது பாத்ரூமில் உள்ள பல்ப் ஹோல்டரில் ரகசிய கேமரா பொருத்தப்பட்டிருப்பதை கண்டறிந்தார். இச்சம்பவம் குறித்து காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இதன் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்த போலீசார் காவல்துறையினரிடம் இளம்பெண் அறையை சோதனை செய்தனர். அப்போது மேலும் ஒரு அதிர்ச்சி காத்திருந்தது. பெண்ணின் படுக்கையறையில் உள்ள பல்ப் ஹோல்டரும் மற்றொரு ரகசிய கேமரா பொருத்தப்பட்டிருப்பதை காவல்துறையினர் கண்டுபிடித்தனர். தொடர்ந்து வீட்டிற்கு சந்தேக நபர்கள் வேறு யாரும் வந்தார்களா அல்லது வீட்டு ஓனர் இது போன்று செய்தாரா என்று காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.